அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில நம்ம பார்த்தீங்கன்னா UGC NET தமிழுக்கான அந்த பாடத்திட்டத்துல அலகு 3ல சித்தர் இலக்கியம் அப்படின்ற பொருண்மையில இடம்பெற்ற நபர்களை நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் அல்லது அருணகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய தகவலை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கூடவே ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அருணகிரியார் அப்படின்ற சொல்லாலையும் அழைக்கலாம், அருணகிரிநாதர் அப்படின்னும் அழைக்கலாம், தவறு கிடையாது. இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில பிறந்தாரு. பெற்றோரினுடைய பெயர் வந்து திருவெங்கட்டார். அம்மாவினுடைய பெயர், தாயாரினுடைய பெயர் வந்து முத்தம்மை. அப்ப தந்தையினுடைய பெயர் தான் திருவெங்கட்டார். தாயாரினுடைய பெயர் முத்தம்மை. மரபு வந்து செங்குந்தர் மரபுல தோன்றியவர். தன்னுடைய மூத்த சகோதரியினுடைய பெயர் வந்து ஆதி அம்மை. சில இடங்கள்ல ஆதி அப்படின்ற பெயராலையும் அழைச்சிருக்காங்க. பெரும்பாலான இடங்கள்ல பரவலா பார்க்குறப்போ ஆதி அம்மை அப்படின்ற பெயராலையும் அழைத்த நுட்பத்தை பார்க்க முடியுது. இவர் வாழ்ந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்குறப்போ கிபி 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான் இந்த அருணகிரிநாதர் அல்லது அருணகிரியார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியும் வடமொழியிலையும் புலமை பெற்ற நபரா விளங்கி இருக்கிறாரு. இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சந்த களஞ்சியம், லய களஞ்சியம், சந்தவேந்தர், முருக நாயனார், தலமாலையின் முதல்வர், கருணைக்கு அருணகிரி. இந்த பெயர்கள் எல்லாமே அருணகிரிநாதருக்கு உரித்தான பெயர்கள். இது ரொம்ப முக்கியமானது. இவருடைய பிறப்பு அப்படின்னு பார்க்குறப்போ இவருடைய தந்தை வந்து சிறு வயதிலேயே துறவு பூண்டு வீட்டை விட்டு கிளம்பிட்டாரு. அப்ப அதுவும் இல்லாம வீட்டை விட்டு கிளம்புனது இல்லாம ஒரு குறிப்பிட்ட இவர் இளமையா இருக்கக்கூடிய காலகட்டத்திலே தந்தையும் இறந்துடுறாரு. அதனால தாயாரினுடைய அரவணைப்புல வாழ்றாரு. அருணகிரிக்கு வந்து இளம் வயதிலேயே நல்ல அறிவாற்றலும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரிதான நினைவாற்றலும், நல்ல அறிவாற்றலும், அரிய நினைவாற்றலும், அதோட கவித்திறனும் கூடவே இருந்திருக்கு. திண்ணை பள்ளியில படித்து வரக்கூடிய காலகட்டத்திலே திடீரென தன்னுடைய தாயார் வந்து முத்தம்மை இறந்து போயிடுறாங்க. அப்ப இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளம் வயதிலேயே தாய் தந்தை இருவரையும் இழக்க நேரிட்ட சூழல்ல தாய் போல அவங்களுடைய அருணகிரிநாதருடைய அந்த மூத்த சகோதரியா இருக்கக்கூடிய ஆதி அம்மையினுடைய தயவுல இவர் வந்து வளர ஆரம்பிக்கிறாரு. இவருடைய இளமை பருவம் பார்த்தீங்கன்னா இளமையிலேயே நல்ல கல்வி கற்று தமிழ்ல இருக்கக்கூடிய இலக்கிய இலக்கணங்களை கற்று தேர்ச்சி அடைகிறாரு.
திருமண வயது ஒண்ணு வரும்போது திருமணமும் நடக்குது. ஆனா தீய பழக்கங்களின் பால் ஈர்க்கப்பட்டதால தன்னுடைய இளமை காலத்தை ரொம்ப ஒரு மோசமான வாழ்க்கையை வந்து வாழ்ந்ததா நிறைய புராண கதைகள் அருணகிரிநாதர் பற்றிய தகவலை முன்வைக்குது. பெண்ணாசையில் காலத்தை ஓட்டிய இவருக்கு திருமணம் ஆன பின்னாடியும் பிற மாதர் நோக்கக்கூடிய தீய வழக்கம் இவரை வந்து விட்டு விலகலை. இப்ப பிற பெண்களை நாடி செல்லக்கூடிய ஒரு வழக்கம் இவர்கிட்ட இருந்திருக்கு. இதனால வந்து பெரிய நோய்க்கெல்லாம் ஆளாயிருக்காரு. சிற்றின்ப வேட்கையில மூழ்கி நலிவுற்று தற்கொலை முயற்சியில ஈடுபடும் போதுதான் முருகனால தடுத்தாட்கொள்ளப்பட்டார். அப்ப முருகனுடைய தயவால இருந்தவர் தான் பின்னாடி தடுத்தாட்கொள்ளப்பட்டதுனாலதான் இவர் இருந்திருக்காரு. இல்லை அப்படின்னா தற்கொலையில் ஈடுபட்டிருப்பார். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ, சிறந்த ஒரு முருக பக்தர், சிவனுக்கும் திருமாலுக்கும் நிகரானவன் முருகன் அப்படின்னு நிறுவியவர் யாருன்னா அருணகிரிநாதர் தான். அதனாலதான் முத்தை தரு பத்தி திருநகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சொல்லாடலை முருகன் அடியெடுத்து கொடுக்க அதை வந்து பாடியிருக்கிறாரு. நாயன்மார்களுக்கு பிறகு ஊர் ஊரா சென்று பக்தி பாடல்களை பாடியிருக்காரு. இவருடைய பாடல்கள்ல வடமொழி கலப்பு வந்து ரொம்ப மிகுதியா இருக்கு. சபாஸ், சலாம், ராவுத்தர் போன்ற அரபு மொழி சொற்களை கலந்தும் பாடியிருக்கிறாரு. வாதிட்டு வில்லிபுத்தூரார வாத திறமையால வென்றிருக்கிறாரு. 195 தலங்களை தன்னுடைய பாடல்கள்ல, அதாவது இயற்றிய நூல்கள்ல பதிவு செஞ்சிருக்கிறாரு. 1964ஆம் ஆண்டுல அருணகிரிநாதர் அப்படின்ற இவருடைய பெயர்லேயே ஒரு தமிழ் திரைப்படம் வெளியாயிருக்கு. எத்தனையோ மொழி இருந்தாலும் அவற்றில் தமிழ் மொழி தான் முந்தி நிற்பதால முந்து தமிழ் அப்படின்னு தமிழ் மொழியை புகழ்ந்து கூறியிருக்கிறாரு. இவருடைய உருவ அமைப்பு பார்க்குறப்போ இவருடைய கைகள்ல 6 விரல்கள் இருந்ததாகவும், அதனாலதான் முருகப்பெருமான் வந்து 6 தலைகளையும் அவருக்குரிய அந்த சரவண பவ அப்படின்ற அந்த 6 எழுத்து மந்திரத்தையும் நினைவுறுத்தக்கூடிய வகையில இவர் பிறக்கும் போதே 6 விரலோட பிறந்ததா ஒரு கருத்து பரவலா பேசப்படுது. இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ திருப்புகழ் 1307 பாடல்களை கொண்டது. ஆனா நிறைய பாடல்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 16,000 பாடல்கள் இருக்கு. ஆனா அதுல இருக்கிறது 1307, 16,000மோ 1600 எனக்கு சரியா தெரியல. அது இந்த தகவலை திரட்டும் போது அதை பார்த்தேன். அதனால அதை கொஞ்சம் பார்த்து கொள்ளவும். திருப்புகழ்ல கிடைக்கக்கூடிய பாடல் அப்படின்னு பார்க்குறப்போ 1307 பாடல்கள் கிடைச்சிருக்கு. கந்தர் அலங்காரம் 108 பாடல்கள், கந்தர் அனுபூதி 102 பாடல்கள், கந்தர் அந்தாதி 52 பாடல்கள், வேல் விருத்தம் 11 பாடல்கள், மயில் விருத்தம் 11 பாடல்கள், சேவல் விருத்தம் 11 பாடல்கள், திருவெழுக்கூற்றிருக்கை 27 வரிகள், திருவகுப்பு இது வந்து ஒரு மந்திர நூல், இது 25 பாடல்களை கொண்டதா இருக்கு. இவர் எழுதின நூல்கள்ல ரொம்ப மிகவும் புகழ் பெற்றது எதுன்னா திருப்புகழ். இந்த நூல் வந்து மந்திர நூலாகவும் பாராயணம் செய்யக்கூடிய நூலாகவும் போற்றப்படுவதா கந்தர் அனுபூதி இருக்கு. அப்ப எழுதின நூல்கள் திருப்புகழ் புகழ் வாய்ந்ததா இருக்கு. மந்திர நூலாகவும் பாராயணம் செய்யக்கூடிய நூலாகவும் கந்தர் அனுபூதி விளங்குது. வில்லிபுத்தூரார வெல்ல பாடப்பட்டதுதான் கந்தர் அனுபூதி. இவர் சந்த களஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுனா திருப்புகழ். லயக்களஞ்சியம் அப்படின்றதும் திருப்புகழ். அதனாலதான் இவர் வந்து சந்த களஞ்சியம், லயக்களஞ்சியம் அப்படின்னு இவர் அழைக்கின்றோம். தேவாரத்திற்கு பிறகு பாடப்பட்ட பக்தி பாடல்கள்ல மிகவும் புகழ் பெற்றது எது அப்படின்னா திருப்புகழ் தான். ராமாயணம் முழுவதையும் திருப்புகழ்ல பல இடங்கள்ல விரவி பாடியிருக்கிறாரு. திருஞான சம்பந்தர், சுந்தரர் முதலிய பெருமக்கள் பற்றியும் பாடியிருக்கிறாரு. இவர் எழுதிய திருப்புகழ் தேவாரத்திற்கு இணையாகவும், கந்தர் அலங்காரம் திருவாசகத்திற்கு இணையாகவும், கந்தர் அனுபூதி திருமந்திரத்திற்கு இணையாகவும் முருக பக்தர்களால போற்றப்படுகின்ற ஒரு நுட்பத்தை நம்மளால பார்க்க முடியுது. இவரை பத்தி போற்றியவர்கள், இவரை புகழ்ந்து பேசியவர்கள் பார்க்குறப்போ தாயுமானவர் ரெண்டு கருத்தை முன்வைக்கிறாரு. வாக்கிற்கு அருணகிரி அப்படின்னு அருணகிரிநாதரை போற்றுறாரு. இவரை வந்து கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை அப்படின்னும் தாயுமானவர் புகழ்ந்து பேசுறாரு. இந்த தகவலோட அருணகிரிநாதர் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். கண்டிப்பா இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி பயன்பட்டா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி.